வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். என்னன்னாக்கா, இந்த பஞ்சாங்க பதிவை ஏன் நம்ம வந்து சேனலில் பதிவிடுறோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான தினந்தோறும் இருக்கக்கூடிய அடிப்படை. இந்த பஞ்சாங்க பிரகாரம் நம்மளோட வாழ்க்கையை அன்றன்றைய தினத்தில் நம்ம நடத்திட்டோம்னா நாம் எல்லாருமே ரொம்பவும் நல்ல க்ஷேமமாக இருந்துட்டு சௌக்கியமாக இருக்கும். அந்த ஒரே ஒரு உள்நோக்கத்துடன் தான் இந்த பஞ்சாங்க பதிவானது நம்ம சேனலிலே பதிவிடப்படுகின்றது. இன்றைய தின பஞ்சாங்க பதிவுகள் இன்றைய விசேஷமானது சர்வ பீஷ்ம ஏகாதசி. அதாவது மகாபாரதத்தில் பிதாமகராக இருக்கக்கூடிய பீஷ்மாச்சாரியார் தட்சிணாயன புண்ணியகாலம் ஆரம்பிச்சுடுறது ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஆரம்பிச்சு கொடுத்து அன்னையிலேருந்து ஆறு மாதத்துக்கு தை மாதம் உத்தராயணம் வர வரைக்கும் அவர் அம்பு படுக்கையில் படுத்திருந்தார். இந்த சுக்லபக்ஷ ஏகாதசி அன்னைக்கு அவர் மோட்சமடைஞ்சு சொர்க்கலோகத்துக்கு தேவலோகத்துக்கு போயிட்டார். ஆனால் தான் இந்த ஏகாதசி வந்து சர்வ பீஷ்ம ஏகாதசி அப்படின்னு பேரு. இந்த ஏகாதசியில விரதம் இருந்தோம்னா என்ன அப்படின்னா, இப்பெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப நாளாக பெரிய வியாதி வந்துடுத்து எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரியில் போயிட்டு மருத்துவமனையில் போய் படுத்துட்டு இருக்காளோனோ, அந்த மாதிரியெல்லாம் படுக்கை இல்லாமல் இந்த ஒரு நாள் விரதம் இருந்தால் நல்லா புரிஞ்சுக்கிங்க. வருஷா வருஷம் இதில் விரதம் இருந்தேன்னா இந்த பீஷ்ம ஏகாதசி தை மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தேன்னா மருத்துவமனையில் ஒரு மாதம் ரெண்டு மாதம்னு இருக்க மாட்டோம், ரெண்டே நாளில் ஆற்றுக்கு அனுப்பிச்சுடுவா. அவள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்கணும்னு சொன்னவ ரெண்டு நாளில் வீட்டுக்கு அனுப்பிச்சுடுவா, நீங்கள் போகலாம் சரியாயிடுத்து அப்படிம்பா. அந்த அளவுக்கு ஒரு ஸ்திரமாக நம்ம எல்லாருக்கும் வரம் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் சர்வ பீஷ்ம ஏகாதசி. அதனால இந்த பீஷ்ம ஏகாதசியில எல்லாரும் விரதம் இருந்தோம். லக்ஷ்மி நாராயண பெருமாளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று அவருடைய ஆசியையும் பெற்று பீஷ்மர் எப்படி தட்சிணாயனத்தில் அம்பு படுக்கையில் படுத்துட்டு உத்தராயண புண்ணியகாலத்தில் ஏகாதசியில் அவருக்கு வந்து சொர்க்கலோகம் கிடைச்சிதோ அந்த மாதிரி நாம் எல்லாருக்கும் கண்டிப்பாக சொர்க்கலோகம் கிடைக்கும். இதில் என்ன விசேஷம்னாக்கா ஏகாதசி மரணம், துவாதசி தகனம். ஏகாதசி அன்னைக்கு சுக்லபக்ஷ ஏகாதசி, அதுவும் புருஷபக்ஷ ஏகாதசி, தேய்பிரை ஏகாதசி கிடையாது. வளர்பிறை ஏகாதசியில மரணம் அடைஞ்சு மறுநாள் இருக்கக்கூடிய துவாதசியில தகனம் பண்ணாக்க அவளுக்கு மறுபிறவி இல்லை, சொர்க்கலோகம் தேவலோகம் கிடைக்கும் அப்படின்னு வேத சாஸ்திரத்தில் இருக்கு, தர்ம சாஸ்திரத்தில் இருக்கு. ஆனா அவளுக்கு தேவலோகம் கிடைக்கும். முதல்ல போனவுடனே நேரம் தேவலோகம், அவருடைய பிராணம் போனவுடனே தேவலோகம் கிடைக்கும், அதில் உண்மைதான், அதில் எதுவும் தப்பு இல்லை. ஆனால் அங்கேயே அவன் நிரந்தரமாக இருப்பாளா அப்படின்னு பார்த்தோம்னா இருக்க மாட்டான். காரணம் என்னன்னா அவ செய்யக்கூடிய பாப்ப புண்ணியங்கள் என்ன அந்த கணக்கை வந்து எடுத்து பார்ப்பா. அதில் பாவம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அந்த பாவத்துக்கு உண்டான பலனை அனுபவிக்கணும். பாவம் கம்மியாக இருந்து புண்ணியம் நிறைய பண்ணியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து நிரந்தரமாகவே மறுபிறவி இல்லாமல் தேவலோகத்திலேயோ சொர்க்கலோகத்திலேயோ இருக்கலாம். இதை தான் இந்த உத்தராயண புண்ணிய காலம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசி சர்வ பீஷ்ம ஏகாதசி விரத நாள். அன்னைக்கு எல்லாரும் விரதம் இருங்கோ. ஆனால் தான் சொல்கிறேன், கண்டிப்பாக கடைபிடிங்கோ. இன்றைய பஞ்சாங்க பதிவானது சோபகிருத தமிழ் வருஷம் தை மாதம் ஏழாம் நாள்.
இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை அன்று அதன் பிரகாரம் சர்வ பீஷ்ம ஏகாதசி விரதத்தை அனைவரும் தயவு செய்து கடைபிடித்து அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையிலே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாயும் சகல ஐஸ்வர்யத்துடன் இருக்க வேண்டுமாயும் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம், சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி தை மாதம் ஏழாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி நாற்பது நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது ஹேமந்த ருதௌ, மாதம் பௌஷ மாசே, தை மாதம் மகர மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி முப்பத்தெட்டு நாழிகை இருபத்தி ஏழு வினாடி, இரவு பத்து மணி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. சிரார்த்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களாகட்டும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களாகட்டும் இந்த கலியுகத்திலே பூலோகத்திலே இந்த பிரபஞ்சம் முழுவதும் மானிட பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பௌஷ மாதம் மகர மாதம் தை மாதம் வளர்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்று தான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்த பித்ருக்களுக்கு அவர்கள் இறந்த திதியில் இவற்றை நாம் செய்தோமேயானால், வருஷா வருஷம் செய்தோமேயானால் நமக்கு நமது பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை.
அவளுக்கு நாமெல்லாம் எதுக்கு செய்யணும்? இந்த பிண்டம் போடுறோம், ஜலம் விடுறோம், இதெல்லாம் நாம அவளுக்கு போறதா? அவ சாப்பிட்றாளா அப்படின்ற ஒரு சந்தேகமானது உங்க எல்லாருக்கும் வரும். வாஸ்தவம்தான். ஆனா இந்த பிராணமானது நாம யாருமே அறியலையே. நம்ம உடம்புல வந்து இருக்கக்கூடியது பரமாத்மா என்னும் ஜோதி ரூபமானது இருக்க, அந்த ஸ்தூல ரூபமாக தானே போறது, கண்ணுக்கு தெரியாத. நம்மளுடைய பிரேத உடலை வந்து நம்ம தகனம் பண்ணிடுறோம், இல்லை புதைச்சிடுறோம். இந்த தகனம் பண்ணாலும் சாம்பலாயிடும், புதைச்சோம்னா கீழே இருக்கிற எறும்பு விரும்பு புழு பூச்சி எல்லாமே சேர்ந்துட்டு அதை வந்து தோலெல்லாம் சாப்பிட்டு வெறும் எலும்பு மட்டும்தான் இருக்கும். அப்போ இந்த ஸ்தூல ரூபம் வந்து மேலே போகிறத, அந்த ஸ்தூல ரூபம் தான் கண்டிப்பாக அதை வாங்கிக்கும். அதை தான் சாஸ்திரம்னு சொல்கிறது, தர்மசாஸ்திரம் வேத சாஸ்திரம்னு சொல்கிறது. ஸ்தூல ரூபம் கண்டிப்பாக அதை சாப்பிடும். ஆனால் அதே சமயம் நமது பித்திருக்களுக்கு நாம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம், வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு இந்த விஷயத்தை செய்தோமே ஆனால் பித்திருக்களுடைய முன்னோருடைய சாபமானதும் பித்ருதோஷமானதும் நமது குடும்பத்தை கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து சேரும். இதுவும் உண்மை. வாசரம் பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், ஐம்பத்தெட்டு நாழிகை ஐம்பத்தி நான்கு வினாடி. அதாவது திங்கட்கிழமை என்ற காலை ஆறு மணி பதினான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு மிருகசீரிஷோ நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது மகர மாதம் தை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக ஜனனம் எடுத்த நாம் அனைவரும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே இன்றுதான் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த ஜென்ம நட்சத்திரத்திலே பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு மடங்கு சுப பலனானது கிடைக்கும். அதே சமயம் நாம் ஜனனம் எடுத்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நூறு மடங்கு நமது குடும்பத்திற்கும் சரி நமக்கும் சரி நூறு மடங்கு அசுப பலனானது கண்டிப்பாக வரும். இதுவும் உண்மைதான்.
யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் சர்வ பீஷ்ம ஏகாதசி விரதம், சாக்ஷு சமன்வாதி. அதாவது இந்த ஏகாதசியை பற்றி முதல்லயே சொல்லிட்டேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு நான் பிரகாரம் இருங்கும். இன்றைய ராகு காலமானது மாலை ஐந்து மணி பத்து நிமிடம் முதல் ஆறு மணி நாற்பது நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடம் முதல் இரண்டு மணி பத்து நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி நாற்பது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி பத்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஏழு மணி நாற்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை சுக்கிரன், புதன், சந்திரன் ஹோரைகள். பத்து மணி நாற்பது நிமிடம் வரை சுக்கிரன், புதன், சந்திரன் ஹோரைகள். காலை பதினோரு மணி நாற்பது நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராட்டமம். சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் திங்கட்கிழமை என்ற காலை ஆறு மணி பதினான்கு நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுப அஸ்து.